ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் ஒரு இது கொடுத்துருக்கேன், இது வேணும் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் உங்களுக்கு தான் அதோட இது என்ன அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் எல்லாரையும் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறதுங்கிறது கரெக்டாக இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் கரெக்டாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து எதையுமே நம்ம வந்து ஒரு சில இதில் வந்து நம்ம சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்துட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை அவங்களுக்காக நம்ம பேசுகிறதுலையுமே வந்து நம்மளுக்கு ஒரு சில இது வந்து நம்மளுக்கு பிடிக்காம தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து நம்ம அந்த இடம் விற்றப்போ வந்து அவங்கக்கிட்ட நம்ம கேட்குறதோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களில் நம்ம வந்து சப்போர்ட்டிவாக நடந்துக்கிறதோ வந்து இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் வந்து சரியாக நடக்க முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். என்னால் வந்து இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து கொஞ்சம் நியாயமாக நடந்துக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்ப்போம் பண்ணுவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து செய்ய முடிகிற விஷயங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதுக்கு மேலே நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட எது எதுக்கு வந்து நம்ம எந்தெந்த விஷயத்தில் வந்து இதாக வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து கொஞ்சம் மனசார வந்து ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கான தைரியங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கான தைரியங்கிறது வேணும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் விஷயத்தில் வந்து எதாக இருந்தாலும் நம்பிக்கையாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்ல வேண்டாம் பண்ண வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து புரியுது. ஆனால் அவங்க இடம் விற்றப்ப நம்மக்கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம், சொல்லாமல் இருந்ததுனால தான் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்கப்பா. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவோ இல்லை மாற்றி பேசுகிறதுங்கிறதோ வேண்டாம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமலாம் இல்லை. என்னால் வந்து இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட வந்து எதுவும் சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு இது வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் வந்து எதுவும் வந்து பண்ண முடியலை அப்படிங்கிறதுல வந்து கொஞ்சம் மனசார ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுல தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து புரியுது, புரியாமலாம் இல்லை. எனக்கு இதுக்கு மேலே வந்து என்னால் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து பேச முடியாது, பண்ண முடியாது. போக போக உங்களுக்கு எந்த விஷயத்தில் யார் யார் வந்து சரியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்குதோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லைம்மா. ஏன்னா நம்மளால் வந்து யாரையும் வந்து நம்ம வந்து இது சரி அது சரின்னு நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணுமே தவிர அவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. போக போக உங்களுக்கு கண்டிப்பாக அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது வந்து நம்மளுக்கு புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம்.